ஓம் சாந்தி. பரமாத்மா தரிசனம் என்ற பெரிய தலைப்பில் பிரகாச சொரூப ஓம்கார் பரமாத்மாவைத்தான் சீக்கியர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். பாடம் என்னவென்று பார்ப்போம். மனிதகுல முன்னேற்றத்திற்காக, சீர்திருத்தத்திற்காக மனிதகுல மதிப்புகளின் மனித தர்மம் ஒன்றே போதுமானது. அநேக தர்மங்களின் வரலாறுகளை அலசி உற்று நோக்குவதால் தெரிய வருவது யாதெனில், நடைமுறையில் உள்ள எல்லா தர்மங்களின் கொள்கை லட்சியம் ஒன்றே. அது பகவானை அடைவதற்கான வழிகாட்டுதல், மனதிற்கு அமைதி தருவது ஆகியவற்றை ஒவ்வொரு தர்மமும் ஒவ்வொரு வழியில் வழிகாட்டியுள்ளது. ஆனால் எல்லா தர்மங்களும் பகவானின் நேரிடை காட்சியின் மூல குறிக்கோளையே கூறியிருக்கின்றன. ஒரு தர்ம ஸ்தாபகர் தோன்றிய பிறகு அவர் மூலமாக ஒவ்வொரு தர்மமும் தோன்றியது. உலகில் அநேக தர்ம குருக்கள் தோன்றியிருக்கின்றன. ஆனால் பரமாத்மா ஒருவரே. பரமாத்மா ஒருவரே என்ற கருத்தை வலியுறுத்துவதற்கு தர்மங்கள் பல உள்ளன. ஒரே பரமாத்மா பகவானை காட்டுவதற்காக அநேக தர்ம குருக்கள் ஏன் வேண்டும்? அநேக தர்மங்கள் ஏன் வேண்டும்? அநேக தேசங்கள் இருப்பதால் தங்கள் தங்கள் நாட்டிற்கு பகவானை பற்றி புரிய வைப்பதற்காக அநேக தர்ம குருக்கள் மற்றும் அநேக தர்மங்களின் தேவை இருந்தது. மொழிகள் பல இருப்பதால் அநேக தர்மங்களில் அநேக தர்ம குருக்கள் தங்கள் தங்கள் மொழியில் கற்பித்தார்கள். இவை அனைத்தும் வரலாற்றை புரட்டி பார்த்த பொழுது தெரிகிறது. கூடவே அவரவர்கள் காலத்தில் அவரவர் நாட்டில் அவர்களின் மொழியில் எந்த தர்ம குருக்கள் கற்பித்தனரோ அவர்களின் பெயரே அவர்களின் தர்மங்களுக்கு வைக்கப்பட்டன என்றும் தெரிய வருகிறது. உண்மையில் அந்தந்த நாட்டினருக்கு எந்த மத குருக்கள் வழிகாட்டினரோ அவர்களின் மறைவிற்கு பிறகு அந்த தர்மம் சீர்குலையும் நிலையில் மற்றொரு சாமர்த்தியமான அல்லது தகுந்த குருவின் அவசியம் உண்டாகிறது. இதுபோல பல தர்மம் அநேக மத குருக்கள் அந்தந்த சமயங்களில் வரவேண்டியிருந்தது. உதாரணமாக யூத தர்மம். மோசஸ் யூத தர்மத்தை நிறுவினார். அந்த யூத தர்மத்தையே புதுப்பித்த புதுப்பித்து கிறிஸ்து தர்மத்தை நிறுவினார். அடுத்து இஸ்லாம் தர்மம். இப்ராஹிம் இஸ்லாம் தர்மத்தை நிறுவினார். இஸ்லாம் தர்மத்தை புதுப்பித்து முகமது தூதுவர் முஸ்லிம் தர்மத்தை ஸ்தாபித்தார்.
அடுத்து வீரசைவ தர்மம். வீரசைவ தர்மத்தை பஞ்சாச்சாரிகள் நிறுவினர். வீரசைவ தர்மத்தையே புதுப்பித்து பஸ்வேஸ்வரர் தர்மத்தை அறிமுகப்படுத்தினார். இதுபோல உலக வரலாற்றில் ஆழத்தில் நீந்துவதால் நாம் அநேக தர்மங்கள் மற்றும் அநேக தர்ம குருக்களை பற்றி சரியான விமர்சனம் செய்ய முடியும். பாரதத்தில் ஆதி சனாதன தர்மம் தேவி தேவதா தர்மம் ஆகி ஸ்தாபிக்கப்பட்டது. சில காலத்திற்கு பிறகு ஆதி சனாதன தர்மத்திற்கு புதிய வடிவம் கொடுத்ததால் அநேக தர்மங்கள் நிறுவப்பட்டன. சில தர்மங்கள் நாத்திகவாதத்தையும் சில ஆஸ்திகவாதத்தையும். ஆஸ்திகவாத தர்மங்களில் குருநானக்கால் நிறுவப்பட்ட சீக்கிய தர்மமும் உண்டு. யுத்த ஜைன மத புத்த ஜைன மதங்களுக்கு பாரதம் அன்பான வீடு போல சீக்கிய தர்மத்திற்கும் பாரதம் பிறந்த வீடு. சீக்கிய தர்மத்தவர் வேதம் ஏற்றுக்கொண்ட வாசகங்களை ஒப்புக்கொள்கிறார்கள். வேதங்களில் நிராகார வழிபாடு தத்துவத்தையே தங்களுடைய தர்மத்தின் மூலாதாரமாக ஆக்கி இருக்கிறார்கள். வேதங்களின் பரமாத்மாவை உடலற்ற பரஞ்சோதி சைத்தன்யமான கர்ப்பத்தில் வராத கூறியிருக்கின்றன. இதே விஷயத்தை சீக்கிய தர்மத்தை பின்பற்றுபவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். சீக்கிய தர்மத்தின் தர்ம குரு குருநானக் தத்தம் தர்ம நூலில் தர்ம நூல் சாஹிப்பில் கொடுத்து கொடுத்திருக்கும் விஷயம் இங்கே கீழே தொகுக்கப்பட்டுள்ளது. பரமாத்மா ஒரு ஓம்கார் நிராகார் நற்பெயர் முன்னோடியான செய்விப்பவர், பயமற்ற விரோதமற்ற மரணத்தை வென்ற உடலற்ற, இவை அனைத்தும் குருவின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். ஆதியில் சத்திய சொரூபம், ஆதி முதல் உண்மையான இப்போதும் சத்திய சொரூபமானவர். பரமாத்மா உண்மை சொரூபமானவர், அதாவது சதா நிரந்தரமான உண்மை சொரூபமானவர். இதுபோல பரஞ்சோதி சொரூப சுயம் பிரகாச சொரூப ஒரு ஓம்கார பரமாத்மாவை சீக்கிய மக்களும் பிரார்த்தனை செய்கிறார்கள். ஓம் சாந்தி.